அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மக்களை நலமா இருக்கிறீங்களா? இன்றைய தலைப்பே நலமுடன் பிறர் நலன் நாடுவோம்ங்கிற தலைப்பு தான். இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமக்கு வந்து நிறைய பிரயோஜனமான செய்திகள்லாம் இதில் இருக்குது. அதாவது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கேள்விப்படாத வியாதிகள்லாம் இப்போ வந்து அதிகப்படியாக வந்து நம்ம கேள்விப்பட முடியுது. அப்படியெல்லாம் வந்து என்ன இருக்குன்னு சொன்னால், அதிகமாக வந்து பெரிய நோயின்னு பார்த்தா புற்று நோயின்னு சொல்லுவாங்க அந்த கேன்சரை. அது எங்கேயோ ஒன்று எங்கேயோ நடக்கும், அது இருக்கும். அது வந்து எப்படின்னு சொன்னால், இத்தனைக்கு வந்துக்கிட்டு ஊரில் வந்து பெரியவங்கெல்லாம் வந்து வெத்தலை பாக்கு போடும்போது புகையிலையும் போடுவாங்க, மற்ற மூக்குப்பொடி அது இதெல்லாம் போட்டு யூஸ் பண்ணுவாங்க. அப்படிலாம் வந்து இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. ஆனாலும் எப்படின்னு சொன்னால், இப்போ வந்து எல்லாமே மாற்றமாகி எல்லாம் காரணம் என்னன்னு சொன்னால், நம்ம உட்கொள்கிற உணவுல தான் இருக்குது எல்லாமே. அப்போ இருந்த வந்து ஒரிஜினாலிட்டி இப்போ இல்லை. எல்லாமே வந்து கெமிக்கலான இதாகி போச்சு. அரிசியிலேருந்து பருப்புலேருந்து எல்லாமே வந்து கெமிக்கலோட தான் வருது. நம்ம அப்பயும் வந்துக்கிட்டு விவசாயம் பண்ணும்போது உரங்கள் போடுவாங்க, எல்லாம் இது பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க. பூச்சிகள் வரும்போது அதுக்குள்ளே தடுப்பெல்லாம் சேர்த்து செய்வாங்க. ஆனால் இப்போ வந்து என்ன ஆகி போச்சுன்னு சொன்னால், நாளைக்கு வரும்போது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அதிகமான முதல்ல அப்பயே வந்துட்டு என்ன பண்ணிடுறாங்க, கெமிக்கலை சேர்த்துடுறாங்க. அது விளைச்சல் இருக்கும்போது அதனுடைய பாதிப்பு எந்த அளவுக்குன்னு சொன்னால், எல்லா பொருளையுமே எதையுமே விட்டு வைக்கல, எல்லா பொருளுமே இதாகி போச்சு. இப்போ அதை வந்து ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. இப்போ நம்ம வாழ்க்கையே வந்துட்டு வியாதியோட தான் வாழ வேண்டியது. யாருக்குமே வியாதி ஏதோ ஒரு வகையில் ஒரு வியாதி இருக்கத்தான் செய்யுது, எந்த ரூபத்தில் இருக்கத்தான் செய்யுது. அப்போ நம்ம வந்து கவனமாக இருக்க வேண்டியது நமக்கு கடமையாக இருக்குது. எந்த அளவுக்கு சொன்னால், நம்ம மட்டும் இல்லை, நம்மளோட இப்போ நமக்கு வரக்கூடிய சந்ததிகளுக்கும் இது வந்து பாதிக்குது. பாருங்க, சர்க்கரைன்னு சொல்கிறாங்க, சுகர் பேஷண்ட்னு சொல்லி சாதாரணமாக சொல்கிறாங்க. பார்த்தாக்கா 10ல் 3 பேருக்கு இல்லாமல் இல்லை, அந்த அளவுக்கு பரவி போச்சு. அப்போ 10ல் 3 பேருக்கு இல்லாமல் சொன்னால் அவங்க அதுக்கு என்ன செய்யறாங்கன்னு பார்த்தா, அது வந்து அந்த கண்ட்ரோல் முறைப்படி இருக்கிறது இல்லை. சாப்பாடு சில விஷயத்தில் வந்து அவங்க நடந்துக்கிற முறையில் அது சூழ்நிலை இதெல்லாம் பார்க்கும்போது அதனால வந்து பெரும் பாதிப்பத்தை தொடர்ச்சியாக சந்திச்சுட்டு இருக்காங்க. அது இல்லாமல் பொதுவாகவே வந்து இப்போ என்னன்னாக்கா, அதிகமாக அதிகமாக எல்லா ஊர்கள்லையுமே வந்துக்கிட்டு அதிகமான வாகனங்கள் போக்குவரத்து வந்துடுச்சு. வாகனங்கள் வந்துட்டு பிறகு எல்லாமே வந்து இது புகை மண்டலம் ஆகிப்போச்சு. இப்போ புகை மண்டலம் ஆகிப்போச்சுன்னா காற்றுல பூரா கலந்து அது பூரா வந்து எல்லாமே நம்ம சுவாசிக்கிறதுல வந்து பெரிய பாதிப்பு சந்திக்க வேண்டிய சூழல் இருக்குது. அது யாராக இருந்தாலும் சரி, அதுக்காக வேண்டி நம்ம முகமூடி போட்டுகிட்டே இருக்க முடியாது. அப்படி இருக்கிறதுனால வந்து என்ன ஆகுதுன்னா, இதனுடைய பாதிப்பு ரொம்ப கடுமையாகி பல நோய்களுக்கு காரணமாகி போகுது. இப்போ முறையாக நம்ம கவனிக்காத நம்முடைய கவனக்குறைவு தான். பொதுவாக வந்து பாருங்க, அந்த ஹதீஸ் வந்து பாருங்க, இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மனிதர்கள் அதிகமானோர் இரண்டு அருட்கொடைகளை விஷயத்தில் இழப்புக்குள்ளாகி விடுகின்றனர். ஒன்று ஆரோக்கியம், இன்னொன்று ஓய்வு. ஆரோக்கியத்தில் வந்து நம்ம வந்து என்ன செய்யறோம்னு சொன்னால், அதில் வந்து அசால்ட்டாக இருந்ததுனால என்ன ஆகுதுன்னா, அது வலுவாகி கடைசியாக வந்து பெருங்கொண்ட வயசு கூட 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 அது உள்ளே இருக்க உறுப்புகள் எல்லாம் பாதிக்கப்பட்டது. அந்த உள்ள உள்ள உறுப்புகள் வந்து பூராமே அதனுடைய டியூட்டிகளை வந்து அதனுடைய கடமைகளை செய்ய விடாம நம்ம உட்கொள்கிற உணவுகளே வந்து அதுக்கு விஷமா மாறிடுது. அதனால வந்து நம்ம பெருங்கொண்ட அவஸ்தைப்படுறோம். பெரிய அளவில் சம்பாதிச்சா கூட அந்த சம்பாத்தியத்தை பூராமே மருந்துக்கு தான் செலவு பண்ணியிருக்கோம். இப்போ ஒவ்வொருத்தர் கையிலையும் பார்த்தாக்கா ஜெம்ஸ் மிட்டாய் கலர் கலராக வச்சிருக்க மாதிரி அது பூரா அவங்க அவங்க வந்து வருஷப்படுத்தி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. காலையில், மத்தியானம், சாயங்காலம். இப்படி பல குடும்பங்களை நம்ம கண்ணால் பார்க்குறோம். இதுக்கெல்லாம் காரணம்னா நம்மளுடைய கவனக்குறைவு தான், நம்மளுடைய அறியாமையும் தான். அதனால வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்துக்கிட்டு ரொம்ப நம்ம கவனமாக இருக்க வேண்டியது. இன்னைக்கு எல்லாருடைய பெரிய கிருபையில முன்னெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கே வந்து அச்சப்படுவோம். ஏன்னு கேட்டாக்க அங்கே போகாம என்ன இருக்குன்னு சொன்னால், உள்ளே போயிட்டாலே வந்து பினாயில் வாடையும் ப்ளீச்சிங் பவுடர் வாடை வந்து அடிக்கும். அதோட தான் போவோம், உள்ளே போவோம். பாத்ரூம் போனால் சகிக்காது, அந்த அளவுக்கு மோசமாக இருக்கும். இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய மருத்துவமனையாக இருக்கட்டும், இல்லை இந்தியாவை பொறுத்தவரை ஓரளவுக்கு மருத்துவமனையில வந்து எல்லா வகையிலுமே சிறப்பாக ஆக்கிட்டாங்க. இப்போ நல்லா கனிவான உபசரிப்பு, உடனே உடனே பார்க்குறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஒரு இதுன்னு போனால் முன்னெல்லாம் வந்துட்டு ரொம்ப சிரமப்படுவோம். போயிட்டு இங்கே போ அங்கே போன்னு சொல்லி ஒவ்வொரு வார்டாக கையை காமிப்போம். அப்படிலாம் இல்லை, எல்லாமே வந்து ரொம்ப தெளிவாக கொடுக்குறாங்க. உடனே உடனே கவனிக்கிறாங்க, உடனே பார்க்குறாங்க. இந்த எந்த அளவுக்கு இப்போ பாருங்க, வீட்லயே உடம்பு முடியாமல் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க தெரிஞ்சா டக்குன்னு ஒரு போன பண்ணா 108க்கு போன பண்ணா டக்குன்னு வந்து 5 நிமிஷம் நின்றுது. நம்ம கொடுக்குற அட்ரஸ் கரெக்டான அட்ரஸ் இருக்கும்போது டக்குன்னு வந்து நின்றுது. அந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இன்னைக்கு மருத்துவத்துறையில நல்ல முன்னேற்றம். நம்ம அரசாங்கத்தை வந்து நம்ம பாராட்டியே ஆகணும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கவனம் செலுத்துறாங்க ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்துட்டா. அதுலேயும் மூத்த குடிமகனா இருந்தா இன்னும் சிறப்பாக கவனிக்கிறாங்க, சிறப்பான கவனிப்பா இருக்குது. இப்ப பாருங்க, இந்த கொரோனா வந்த பீரியடுல எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஆஸ்பத்திரியும் மூடிட்டாங்க. அப்ப இருந்தது பூராமே எது இருந்துச்சுன்னா பூராமே வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருந்தது. அரசு மருத்துவமனை இருந்ததுனால அவ்வளவு பேரும் போக முடிஞ்சு போனாங்க. அது வந்து நமக்கு வந்து ஒரு நிவாரணம் கிடைச்சிது அரசு மருத்துவமனைகள் இருந்து தான். இன்னைக்கு கூட பாருங்க எந்த அளவுக்கு அட்வான்ஸா வந்துருச்சு பாருங்க. தனியார் மருத்துவமனையை விட அட்வான்ஸான மிஷின்கள் எல்லாம் இறக்கி இன்னைக்கு அந்த அளவுக்கு நிறைய பண்ணிருக்காங்க. ஸ்கேன் புதுசாக வந்திருக்குது, ஜிடி ஸ்கேன், ஸ்கோர் ஸ்கேன் சொல்லிட்டு 2 நிமிஷம் தான் ஆகுது எடுக்கிறதுக்கு. 2 நிமிஷத்துல வந்துக்கிட்டு உள்ள எந்த அளவுக்கு வந்துக்கிட்டு கொழுப்பு கால்சியம் அடைச்சிருக்கிறது தெளிவா புட்டு புட்டு வச்சிருது. அவ்வளவு அந்த அளவுக்கு வந்துட்டு அட்வான்ஸா வந்துருது. நமக்கு வந்துட்டு பார்த்த உடனே உடனே கொண்டு அதுக்கு அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அவங்க உடனே என்ன பண்றாங்க, முயற்சி பண்றாங்க. அந்த அளவுக்கு வந்துக்கிட்டு எந்த அளவுக்கு அட்வான்ஸ் ஆகி போச்சு. இப்படி ஒவ்வொரு இது வந்துட்டதுனால நம்ம வந்து நம்ம அங்க போறதுக்கு நம்ம சங்கடப்படுறோம். நம்ம ரெண்டாவது நம்மளுடைய கவனக்குறைவுகள் என்னன்னாக்கா, அசால்ட் இருக்கிற காரணத்தினால முத்தி போன பிறகு போறோம். முத்தி போன பிறகு போகும்போது என்ன ஆகும் சொன்னா, அப்போ வந்து ஒரு சில இதை வந்து நம்மள அவங்களால வந்து இது பண்ண நிவாரணம் பண்ண முடியல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நம்மளே நம்ம ஆள் கொண்டுக்கிறோம். பொதுவாக வந்து எப்படி செய்யணும்னு சொன்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நம்ம கவனமா நம்ம பார்க்கணும். நம்ம வந்து எப்படி பிள்ளைகளுக்கு சம்பாதிச்சு வைக்கணும், நம்ம இது பண்ணணுமா, அதே மாதிரி வந்து சொத்தோட சேர்த்து நோயையும் சேர்த்து கொடுக்கக்கூடாது முதல்ல. இப்போ நிறைய வீடுகளில் வந்துக்கிட்டு அத்தாவுக்கு இருக்குதுன்னா மகனுக்கு இருக்குது, மகனுக்கு இருக்குதுன்னா பிள்ளைகளுக்கு இருக்குது, பேரனுக்கு, அப்படி வந்துச்சு. அதாவது அப்படி இருக்கும்போது வந்துட்டு நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், நம்ம வந்து உடல் நலத்தை காத்தே ஆகணும். அப்போ வந்துட்டு ஏதாவது ஒரு சிறு விஷயமாக ஒரு சும்மா சளி பிடிச்சா கூட உடனே பார்க்க வேண்டியது. இன்னைக்கு வந்துட்டு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து எங்கேயும் உங்களுக்கு எப்போ போய் எப்போ வீட்டை விட்டு போயிட்டு திருப்பி எப்போ வருவாங்கன்னு சொல்கிற அளவுக்கு இல்லாத அளவில் இருக்குது. இந்த இருதய நோய்கள்லாம் வந்துட்டு நம்மளை அறியாமலே நிறைய பேருக்கு இருக்குது. சிறு வயசுல இருந்து 30 வயசுல இருந்து இருக்குது நிறைய பேருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம என்னென்ன ஆரம்பத்திலேயே வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து ஒரு அட்வான்ஸாக வந்துச்சு, அதாவது மருத்துவ காப்பீடுன்னு வந்துருச்சு. அதனால வந்து நீங்கள் செலவு பண்ண வேண்டிய வேலையே இல்லை. அந்த காப்பீடு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னாக்கா எந்த ஆஸ்பத்திரி வேணாலும் நீங்கள் போய் நீங்கள் பார்க்கலாம். அது வந்து கவர்மெண்ட்டே அதுக்கு உள்ள இதை செலவு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு மாஸ்டர் செக்கப்னு சொல்லி வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் செய்யணும். வயசாகி போச்சு, 50 வயசுக்கு மேலே ஆகி போச்சா, ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிட்டா எங்கே வந்துட்டு டேமேஜ் இருக்குங்கிறது தெரிஞ்சு போச்சுன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி நமக்கு உடம்புக்கு நம்ம பார்த்துக்கலாம், நடவடிக்கை எடுக்கலாம். அதை விட்டு போட்டுட்டு ஒன்னொன்றுக்கு வந்துட்டு எதையாவது ஒரு சொட்டை சொல்லிக்கிட்டு அவன் அப்படி பார்க்க மாட்டேன், இப்படி பார்க்க மாட்டான், நம்மளே குறை சொல்லிட்டு சொன்னா அதெல்லாம் சரி இல்லை. இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து மருத்துவத்துறையில வந்து தமிழகம் முன்னேறி பார்த்தா மற்ற நாடுகளை விட பெரிய வெளிநாட்டுக்கு போய் தான் பார்க்கணுங்கிற நிலை இல்லை. இப்போ இங்கேயே வந்து அங்கே வெளிநாட்டுல இருந்து இங்கே வந்து வந்து பாகிஸ்தான், பங்களாதேஷ்ல தான் வந்து இங்கே வந்து அட்மிட் ஆகி குணப்படுத்திட்டு போறாங்க. நம்ம என்ன சொல்றோம்னு சொன்னா உடல் நலத்தை நம்ம பார்க்கணும். பாருங்க, உடல் நலத்தை பார்க்க சொல்லி இன்னைக்கு சொல்ல அல்லாஹ் தாலா வந்து குரான் இறக்குற காலத்திலேயே வந்துட்டு எல்லாமே வந்துருச்சு உங்களுக்கு. பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு ஹதீஸை பாருங்க. இறை தூதர் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, மருத்துவம் செய்யுங்கள், எந்த நோயையும் அதற்குரிய மருந்து இல்லாமல் அல்லாஹ் வைத்திருக்கவில்லை, முதுமை என்ற ஒரு நோயை தவிர. அப்ப முதுமைக்குள்ள நம்ம என்னென்ன செய்யணுமோ அது போல நம்ம செய்ய வேண்டியது கடமை ஆகிப்போச்சு. இன்னொரு ஹதீஸ் பாருங்க, நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியானை நோயின் மூலம் சோதிப்பான், எதுவரையெனில் அவனுடைய அனைத்து பாவங்களும் அதன் மூலம் மன்னிக்கப்படும் வரை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நான் நோயிரும்போது இறைவனாகி அவனை எனக்கு நிவாரணம் தருகிறான். அல் குர்ஆன் 26வது அத்தியாயம் 80வது வசனம். இப்படி ஒவ்வொரு இதுலையுமே வந்து ஆரம்பத்திலே நமக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டு கூட நம்ம வந்து குர்ஆன் ஹதீஸை வந்து நம்ம சிந்திக்காததுனால நம்ம வந்து சில விஷயங்களை வந்து கவனக்குறைவா இருந்து பணம் சேர்க்கிறது, நம்ம குடும்ப பரம்பரைக்கு சேர்த்து வைக்கிறது, இந்த எண்ணத்திலேயே நம்ம இருந்தோம்னு சொன்னா நம்ம எவ்வளோ சேர்த்து வச்சு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். இதை நம்ம கண்டிப்பாக உணர வேண்டும். நீங்க உலகத்துல எந்த அளவுக்கு பெரிய அளவுல சொத்து சேர்த்தா கூட மிகப்பெரிய சொத்து வந்து உங்களுடைய ஆரோக்கியம் தான். அந்த ஆரோக்கியம் இல்லைன்னு சொன்னா நீங்க என்ன சம்பாரிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை, உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, உங்க சந்ததிகளுக்கும் அது பெரிய பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால இதை உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் செயல்படுவோமா? இதுவரையிலும் நீங்க கேட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.